வணக்கம், நான் உங்கள் வேளார் தமிழன். இன்று என்ன கதைன்னு சொன்னால், மலைவாழ் கிராமத்தின் அச்சங்கள் அத்தியாயம் ஒன் பாயிண்ட் ஒன். அத்தியாயத்தின் முதல் பாகத்தை பார்த்துவிட்டு வாருங்கள், அப்போதான் இது புரியும். சரி, கதைக்குள்ளே போகலாம். மலைவாழ் அச்சங்கள். மலைவாழ் கிராமத்தில் ஊர் பொதுமக்கள், கோவில் பூசாரி ஒன்று கூடி புலியை எவ்வாறு அடக்குவது என்று ஆலோசனை செய்து கொண்டிருந்தார். அதிலிருந்து கதை தொடங்கு. பூசாரியின் மொபைல் அழைப்பு வந்தது. எடுத்து பார்த்தார். முகம் மலர்ந்தது. மகள் செல்வி. ஹலோ, சொல்லுமா. செல்வி, நல்லா இருக்கியா? படிப்பெல்லாம் எப்படி போகுது? அப்பா, எங்கள் காலேஜில் லீவு விட்டுட்டாங்கப்பா. என்னம்மா சொல்கிற? ஆமாப்பா, காலவரையின்றி விடுமுறை விட்டுட்டாங்க. கல்லூரி மாணவர்களுக்கு இடையேயான கலவரம், அதான். ம். நீ ஹாஸ்டலில் தானே இருக்க? இல்லைப்பா, நான் வந்துக்கிட்டு இருக்கேன். செல்வி சொல்ல பூசாரி அதிர்ந்தார். வந்துட்டு இருக்கியா? எங்கம்மா வந்துக்கிட்டு இருக்க? பஸ் இருக்கான்னு பார்த்தேன், பஸ் இல்லை, சாயங்காலம்தான் சொல்லிட்டாங்க. அதான் மலைப்பாதையில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். வந்துக்கிட்டு இருக்கியா? செல்வி சொல்ல பூசாரி உச்சகட்டமாக அதிர்ந்தார். செல்வி, உடனே அங்கிருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியுமான்னு பாரு. என்னப்பா சொல்கிற? ஆபத்துமா, வராத, மலைப்பாதையில் புலி இருக்கு. பூசாரி கத்தினார். அதே நேரத்தில் மொபைல் வாயிலாக புலியின் உருமல் சத்தம் கேட்டது. இது இப்படியே தொடர. ஹீரோவின் இன்ட்ரொடக்ஷன். ஒரு கம்பெனியின் நிறுவனர் ஆதித்யா. ஆதித்யா கார் அதன் இடத்தில் நிறுத்திவிட்டு போர்டிகோவில் நடந்தான். காத்திருந்த பி. ஏ. வேகமாக ஓடி வந்து அவன் கையில் இருந்த கோப்புகளை வாங்கினான். ஆள் யாரு என்று விசாரிச்சீங்களா? இல்ல சார், உங்களுக்காகத்தான் காத்திருக்கோம். ம். எப்ப வந்தான்? உள்ள காலையில் செக்யூரிட்டி கேட் ஓபன் பண்ணி உள்ள போயிருக்காரு. சாவி எடுக்கறதுக்காக ஆபீஸ் ரூம தொறந்திருக்காரு. அப்பத்தான் அவன பார்த்தது. ம். ஆதித்யா தன் இருக்கையில் அமர்ந்தான். சார். கொஞ்ச நேரத்தில் இருவர் ஒரு இளைஞனை தள்ளியபடி உள்ளே கொண்டு வந்தனர். ஆதித்யாவின் பார்வை அந்த இளைஞன் மேல் விழுந்தது. யார் நீ? இங்க எதுக்கு வந்த? சார், என்ன மன்னிச்சிருங்க சார். நான் ஒரு திருடன். ஏதாவது கிடைக்குமான்னு வந்தேன். ஒண்ணும் கிடைக்கல என்று அந்த இளைஞன் பரிதாபமாக சொன்னான். ஆதித்யா சிரித்தான். திருட வந்தவனுக்கு ஆபீஸ் ரூம்ல என்ன வேல? அது ஆபீஸ் ரூம்னு எனக்கு தெரியாது சார். சொன்னவனை கேலியாக பார்த்து புன்னகைத்தான் ஆதித்யா. நீ சின்ன வயசுல எங்க வீட்டு பிள்ளை படம் பார்த்திருக்கியா? சார். பார்த்திருக்கியா இல்லையா? இல்ல சார். நான் பார்த்திருக்கேன். ஐந்து முறை பார்த்திருக்கேன்.
ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு பேர். அதான் கதை. அந்த இளைஞன் மவுனமாக ஆதித்யாவை பார்த்தான். இதை ஏன் இப்போ உன்கிட்ட சொல்றேன்னு உனக்கு தெரியலல்ல? அந்த இளைஞன் தலையாட்டினான். ஆதித்யா ஒரு போட்டோவை எடுத்தான். இந்த போட்டோவை பார். இது தினமுரசு பத்திரிகை நிருபர். இவர் உன்ன மாதிரியே இருக்காரே. ஆதித்யா சொல்ல அந்த இளைஞனின் முகம் வெளிறியது. சார், என்னை மன்னிச்சிருங்க. அப்ப நீ தான் சேஷாத்ரி, சரியா? Sorry sir. Document எதுவும் எடுத்தியா? இல்லை சார், ஒன்றும் கிடைக்கல. நீ சொல்கிறத என்னால் நம்ப முடியலை. ஆபீஸ் ரூமில் இருந்திருக்க. நீ ஒரு கிரைம் ரிப்போர்ட்டர். ஒருவேளை ஏதாவது டாக்குமெண்ட் வந்து எடுத்திருந்தா? ஆதித்யா கோணலாய் புன்னகைத்தான். சார். எனக்கு உன் மேலே சந்தேகம் இருக்கு. சந்தேகத்தின் பலனை உனக்கு பாதகமாக்கி உனக்கு மரண தண்டனை கொடுக்கலாம்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற சேஷாத்ரி? இது இவ்வாறு தொடர மறுபக்கத்தில் செல்வியின் நிலை என்ன? அப்பாவிடம் பேசிவிட்டு வைத்த செல்வி திடீரென கேட்ட சத்தத்தில் திடுக்கிட்டாள். என்ன சத்தம் அது? மீண்டும் மிக அருகில் கேட்டது அந்த உறுமல் சத்தம். அந்த இடத்தை உற்று கவனித்த செல்விக்கு தூக்கி வாரி போட்டது. ஒரு புலி மெல்ல தன்னை நோக்கி வருவதை பார்த்தாள். எவரி எவரிடமாவது உதவி கேட்கலாம் என்று மலைப்பாதையில் எல்லா பக்கங்களிலும் பார்த்தாள். ஆனால் எவரும் இல்லை. சட்டென்று ஓடினாள். மூச்சு வாங்கியது. நல்ல வேளை பின்னால் சத்தமில்லை என்று நினைக்கும் வேளையில் புலி பாய்ந்தது. டிக் டிக் நிமிடங்களுடன் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.